கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவிலும் கூட கர்த்தருடைய பகிரங்க வருகை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். கர்த்தருடைய வருகையானது இரண்டு பகுதிகளை கொண்டது. நாம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ரகசிய வருகை எந்த நேரத்திலும் இப்பொழுது பூமியில் நடக்கவிருக்கிறது. ரகசிய வருகையில் பரிபூர்ணமாக்கப்பட்ட பரிசுத்தவான்களாகிய நாம் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தருடைய ரகசிய வருகையின் போது இந்த பூமியில் கைவிடப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள், துன்மார்க்கர்கள், அதாவது இந்த பூமியில் இருக்கிறவங்க யாருடைய கண்களுக்கும் கர்த்தர் தெரிய மாட்டார். ஆனால் பகிரங்க வருகையில் அப்படி அல்ல. எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களாகிய நாம் ஏழு வருஷங்கள் கழித்து கர்த்தரோடு கூட பரலோகத்திலிருந்து நாம் இறங்கி வருவோம். அப்பொழுது கர்த்தர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய், பிதாவின் மகிமை பொருந்தினவராய் இந்த பூமிக்கு கர்த்தர் நியாயம் தீர்ப்பதற்காக, துன்மார்க்கர்களையும் அசுத்தமானவர்களையும் பாவிகளையும் நியாயம் தீர்ப்பதற்காக கர்த்தர் இறங்கி வருவார். அதுதான் பகிரங்க வருகை. பகிரங்க வருகையின் போது இந்த பூமியில பரிசுத்தவான்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த பூமியில கைவிடப்பட்டவர்களும் விக்கிரக ஆராதனைக்காரர்களும் வேசித்தனம் பண்றவங்க, உபச்சாரம் பண்றவங்க, அருவருப்பானவங்க, திருடர்கள், பொய்யர், இன்னும் கர்த்தருக்கு பிரியமில்லாம நடந்தவங்க, அதாவது பாவிகள், இந்த பூமிக்குரியவர்கள் இந்த பூமியில இருப்பாங்க. ஆனால் பகிரங்க வருகையில கர்த்தர் எல்லோருடைய கண்களும் காணும்படிக்கு இறங்கி வருவார். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பகிரங்க வருகையில பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு கிடையாது, காலம் முடிந்திருக்கும். அதாவது பகிரங்க வருகையில தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியை நியாயம் தீர்ப்பதற்காகத்தான் இறங்கி வருகிறார். அப்பொழுது இந்த பூமியில் உள்ளவர்களுக்கு கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கோ, அவரை பார்த்தவுடன் அவரை வந்து அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கொள்றதுக்கோ வாய்ப்பு கொடுக்கப்படாது. ஏனென்றால் அவர்கள் கர்த்தரை அறியாதவர்கள். அறிந்திருந்தும் அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வாழ வேண்டிய விதத்துல வாழாதவர்கள். அவர்களுடைய நியாயத்தீர்ப்புக்காக தான் கர்த்தர் வந்து வருகிறார். அப்போ அவரை பார்த்த உடனே அவங்களுக்கு ஷாக் ஆயிரும், அவ்வளோ ஒரு பயமா இருக்கும். நமக்கு ரகசிய வருகையில போறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆண்டவரை பார்த்து சந்தோஷமா இருக்கும், நம்ம அப்பா வந்துட்டாங்க, எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா பகிரங்க வருகையில் அப்படி கிடையாது. பயமா இருக்கும், புலம்புவாங்க, அழுவாங்க. ஆனா வாய்ப்பு கிடையாது. நெஞ்சிலையும் தலையிலையும் அடிச்சு அடிச்சு அழுவாங்க. ஐயோ ஐயோ, இவரெல்லவா மெசியாவா இருந்திருக்கிறாரு, இவரெல்லவா உண்மையான தேவனா இருந்திருக்கிறாரு, இவரை ஏற்றுக்கொள்ளாம விட்டுட்டோமே, எவ்வளோ துன்பப்படுத்தணும் கிறிஸ்தவங்களை, சபைகளை நம்ம எவ்வளோ நாசப்படுத்தணும், எப்படியெல்லாம் பேசணும், இயேசுவை நம்ம எப்படியெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னு அவங்க புலம்புவாங்களாம். அவரை பார்த்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அவரை குத்தினவர்களும் அவரை பார்த்து என்ன செய்வாங்களாம், பார்ப்பாங்க, நோக்கி பார்ப்பாங்களாம். ஐயோ இவரையா நம்ம வந்து சிலுவையில் அறைஞ்சோம், இவரை நம்ம விழாவில் குத்தணும், இவரை ஏன் நம்ம துப்பி அவமானப்படுத்தணும், இவருக்கு நம்ம முள்முடி சூட்டி நம்ம வந்து சிலுவையில் அரைஞ்சோம் அப்படின்னுட்டு அவர்கள் கண்கள் காணும், இவரல்லவா தேவன் அப்படின்னுட்டு எப்படி இருக்கும் அந்த நிலைமையை நினைச்சு பாருங்க. பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். இந்த பூமியில உள்ளவங்க பூமியின் கோத்திரத்தார் என்றால் என்ன தெரியுமா? நம்மளாம் யாரு? ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறவர்கள். நாம பூமியின் கோத்திரத்தார் கிடையாது, நம்ம இந்த பூமிக்குரியவர்கள் கிடையாது. நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்லன்னு ஏசப்பா சொல்றாங்க. நம்ம பரிசுத்தமான ஆவிக்குரிய இஸ்ரவேல் கோத்திரத்தார். நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேல் கோத்திரத்தாராக இருந்தோமானால் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆனால் இந்த பூமியின் கோத்திரத்தாராக இருந்தோமானால் இந்த பூமிக்குரிய தன்மைகள், இந்த பூமிக்குரிய காரியங்கள், இந்த பூமிக்குரிய அருவருப்புகள், இந்த பூமிக்குரிய மேன்மைகள், இந்த பூமிக்குரிய காரியத்துக்காகவே நம்ம நடந்துகிட்டு இருந்தோம்னா நம்ம வருகையில போக ரகசிய வருகையில போக முடியாது. இந்த பூமியில கைவிடப்படுவோம். ஆனால் நம்ம ஒன்று நல்லா கிளியராக யோசிச்சுக்கிடணும். ரகசிய வருகையில நம்ம போகணும்னா ஆவிக்குரிய இஸ்ரவேல் கோத்திரத்தாராக இருக்கணும், பரிசுத்தமாய் கர்த்தரை போல நம்ம வந்து வாழணும். அப்போ வருகையில போயிடுவோம். ஆனால் பகிரங்க வருகையில நம்ம மேல இருந்து சந்தோஷமா ஆண்டவர் கூட இறங்கி ஆண்டவரோடு கூட இறங்கி வருவோம். ஆனால் கீழே நிற்கிறவங்க பூமியின் கோத்திரத்தார், அவர்கள் என்ன செய்வாங்கன்னா புலம்பி புலம்பி அழுவாங்க, உருளுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இதற்கு ஒத்த வசனத்தை பாருங்க, மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் அங்கே முப்பதாவது வசனத்துல பாருங்க. அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்திலும் இதை குறித்து கர்த்தருடைய பகிரங்க வருகை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மேகங்களுடனே அவர் வருவாராம், மேகங்கள் மேல் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். கர்த்தருடைய சீசர்களுக்கு முன்பாக கர்த்தர் உயிர்த்தெழுந்து அவர் வந்து பரலோகத்துக்கு ஏறி போகும்போது அதே போல வருகையிலும் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே இறங்கி வருவார்னு தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ மேகங்களுடனே கர்த்தர் இறங்கி வருவார், நாமும் வருவோம். கைவிடப்பட்டவர்கள் அவங்க என்ன செய்வாங்களாம்? வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனங்கள். பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கண்மலைகளிலும் ஒளித்து கொண்டு, பாருங்க, பர்வதங்களையும் கண்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். பதினேழாவது வசனம், அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்பார்கள். எவ்வளவு கொடூரமான காரியம். பூமியில அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களாம்? பூமியில அப்படித்தானே இருக்கிறாங்க. ஐஸ்வர்யவான்கள், ஐஸ்வர்யவான்கள்னு பணக்காரங்க போக மாட்டாங்க அப்படின்ட்டு இல்லை. பணக்காரங்க கர்த்தருக்கு பிரியமா கர்த்தர் சொல்ற வசனத்தின்படி வாழ்ந்தா தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, போவோம். ஆனால் இந்த பூமிக்குரிய காரியங்களே அலைக்கழிக்கப்பட்டு இருந்தோமானால் பூமியில் ராஜாக்கள், அதாவது பிரதமர்கள், இன்னுமா பிரபுக்கள், ஜனாதிபதிகள், மந்திரிகள் இவங்கள போக மாட்டாங்கன்னு சொல்லலை. கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருந்தா போவாங்க. இல்லைன்னா அந்த பூமியில் அப்படி மேன்மையாக இருக்கிறவங்க பெரியோர் சிறியோர் எல்லாரும் பலவானாக இருக்கலாம், அடிமையாக இருக்கலாம், சுயாதீனமாக இருக்கலாம், எல்லாரும் பிச்சைக்காரன்லேருந்து பிச்சை எடுக்கிறவங்கலேருந்து உலகத்தின் மொத பணக்காரனாக இருந்தாலும் சரி, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளலைன்னா இந்த உலகத்து இந்த பூமிக்குரிய காரியங்களில் அலைக்கழிக்கப்பட்ட இந்த பூமிக்குரிய தன்மையுடையவர்களாக இருந்தாங்கன்னா, பாவிகளாக இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பகிரங்க வருகையில் நியாய தீர்ப்பு. யாரும் ஆண்டவருக்கு முன்பாக நிலை நிற்கவே முடியாது. அது அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ரஷ்ய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளலைன்னா கர்த்தர் பகிரங்கமாய் வரும்போது நியாய தீர்ப்பு, ஆண்டவருக்கு முன்பாக நிலை இருக்க முடியாது. எல்லாரும் பயந்து என்ன செய்வாங்களாம், கண்மலைகளை பார்த்து எங்கள் மேலே விழுங்க அப்படி சொல்லுவாங்களாம். இமய மேலே மே இமய மலை நம்ம மேலே விழுந்து எப்படி இருக்கும், முடியுமா? அப்படிப்பட்ட மலைகள் அவர்கள் மேலே விழுகிறது கூட அவங்களுக்கு வந்து லேசாக இருக்குமா? ஆனால் சிங்காசனத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தராகிய நம்ம ஏசப்பாவுக்கு முன்பாக நிலை நிற்க அவ்வளோ கொடூரமாக இருக்குமா அவங்களுக்கு? முடியாது, நடுங்குவாங்க, பயம். அவன் பண்ணின அக்கிரமம் அநியாயம் தெரியும்ல, எப்படி ஆண்டவர் நியாயத்திருப்பாரு, இவ்வளோ கொடூரமான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு. யோசிச்சு பார்ப்போம். கர்த்தர் வல்லமையை பிரகாசிக்கிற சூரியனை போன்ற முகம். மத்தியானம் சூரியன் நம்ம எட்டி பார்க்க முடியுமா? ஆண்டவர் உருவாக்குனா அதையே பார்க்க முடியாது. ஆனால் கர்த்தருடைய முகம் வல்லமையை பிரகாசிக்கிற சூரியனை போன்ற முகம், அக்னி ஜுவாலை போன்ற கண்கள், இருபுறம் கருக்குள்ள பட்டயம், கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படும். எப்படி ஒரு ஒருவர் நிற்க முடியுமா துன்மார்க்கனால? அவ்வளோ அப்படிப்பட்ட கொடூரம் மகா நியாய தீர்ப்பு நாள் வந்ததே என்று அலறுவாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும்? காலம் கடந்த பிறகு அவங்களுக்கு கொடூரமான நியாய தீர்ப்பு, அக்கினி கடல் தள்ளி போடுவார் கர்த்தர். அதனால் நம்ம ரகசிய வருகையில் போகிறதுக்கு நம்ம வந்து ஆயத்தமாக இருக்கணும், பூரணப்படணும். நம்மளே யோசித்துக்கிடுவோம், நம்ம பூமியின் கோத்திரத்தாராக இருக்கிறோமா, ஆவிக்குரிய இஸ்ரவேல் கோத்திரத்தாராக இருக்கிறோமா? மேலேருந்து சந்தோஷமாக வர்ற கூட்டத்தில் இருக்கணும், கீழே நின்று புலம்புற கூட்டத்தில் நம்ம இருந்துடக்கூடாது. பிரியமானவர்களே, ஆமீன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக, ஆயத்தப்படுத்துவாராக. ஆமீன்.